போயிரு, வாங்க. வா பெல்லா, வா, வீட்டுக்குள்ள வா, போலாம் வா. வா, தயவு செஞ்சு வா பெல்லா. எங்க நான் இப்ப அவளை துரத்தி கட்டவும் முடியாது. இங்க பாரு, ஓடுத பாரு. மரியாதையும் வந்துரு எனக்கு. எங்க போறீங்க நீங்க? எங்க போறீங்க? ஆ, எங்க போறீங்க நீங்க? வாங்க போலாம், போலாம் வாங்க. நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க, வீட்டுக்கு போலாம் வாங்க, வீட்டுக்கு போலாம் வாங்க, வீட்டுக்கு போலாண்டி. சரி அம்மா உட்காரலாம், உட்காரலாமா? உட்காரலாம். உன்னை வந்து லைவை போட்டு நான் படுற பாடு வர. இருவா. ஆ, நான் கூட ரொட்டேட்டு என்னமோ லாக்குன்னு வருதுமா, என்னன்னு தெரில. என்னமோ ரொட்டேட் பண்ண சொல்லி சொல்லுது, லாக்குடுன்னு வருது.